நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பொது தமிழில் வந்து முக்கியமான மேற்கோள்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 5வது வீடியோ. அந்த வீடியோஸ்லாம் சப்போஸ் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனல் வீடியோஸில் போய் பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோஸில் எல்லாமே இருக்கும், பார்த்துக்கலாம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே கம்பைன் பண்ணி முக்கியமான எல்லா மேற்கோளையும் எடுத்து வீடியோஸாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இதை மட்டும் படித்தாலே போதும். இப்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 கொஷின்ஸ் வந்து மேற்கோள் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வீடியோஸ் மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் வந்து இந்த மேற்கோள்களில் இருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டால் நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். ஸோ அவரை வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், உதவியாண்மை. ஸோ உதவி செய்தலை வந்து உதவியாண்மை அப்படின்னு வந்து ஈழத்து பூதன். ஸோ அவரை வந்து சொல்லியிருப்பார். ஸோ ஈயாமை இழிவு அப்படின்னு சொல்லிட்டு கலித்தொகை நூல் வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடனே அப்படின்னு சொல்லிட்டு கலித்தொகை சொல்லும். ஸோ அடுத்து பாருங்கள், சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சம் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், பிழையா நன்மொழி நற்றிணை அப்படின்னு சொல்லிட்டு பிழையா நன்மொழி இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா நற்றிணை தான் சொல்லும். அடுத்து பாருங்கள், நதியின் பிழையன்று நரும் புலாலின்மை அன்றே விதியின் பிழை நீ இதற்கென்னை வெகுண்டதென்றன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பன் வந்து சொல்லுவார். அடுத்து நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் டேஸ் செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் வந்து அவருடைய பாடல் வரிகளில் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், கூர்வேல் குவைய மெய்ப்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லும். அடுத்து பாருங்கள், ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசுபட அமர் உலக்கி அப்படின்னு சொல்லிட்டு மதுரை காஞ்சி வந்து சொல்லும். மையிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனி சிலம்பும் உண்டளவே தோற்றான் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் வந்து சொல்லும். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கு சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டி அலங்காரம் சொல்லும். அடுத்து பாருங்கள், வெஞ்சின வேந்தன் பகையலக் கலங்கி அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணையில் வந்து தனிமகனார் அவர் சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், கால்வரை நில்லாங் கடுங்களிற்று ஒறுத்தல் யாழ்வரை தங்கு யாங்கு அப்படின்னு சொல்லிட்டு கலித்தொகை வந்து சொல்லும். மீன்கள் கோடி கோடி சூழ் வெண்ணிலவே ஒரு வெள்ளியோடம் போல வரும் வெண்ணிலவே அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி பாடியிருப்பார். அடுத்து பாருங்கள், மலைநில மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமில் ஸ்வலபில் அவர் சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், சோயன் மேய மைவரை உழவகம் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், வெண்பொருள் நெடுவரை குறிஞ்சி கிழவே அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகாற்றுப்படை வந்து சொல்லும். கொல்லேற்று கேடாஞ்சுவானை மறுமையும் புல்லாலே நெஞ்சிலார் தோய்தற்கு எரிய உயிர் துறந்து நைவார ஆய மகள் தோள் அப்படின்னு சொல்லிட்டு கலித்தொகை சொல்லும். அடுத்து பாருங்கள், ஸோ உயிர் உயர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடம் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் சொல்லும். ஈறு போதல் இடை உகரம் ஈயாதல் இனமைகள் இணையவும் பண்பிற்கு இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் சொல்லும். துணையாய் வருவது துயநற் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு திருமந்திரம் வந்து சொல்லும். கல்வி அழகே அழகு அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார் சொல்லும். ஸோ இளமையில் கல் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து சொல்லுவார். ஸோ பள்ளி பார்த்திங்கன்னா நம்ம கல்வி கற்கும் இடங்களை வந்து பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய திருமொழி சொல்லும். அதை வந்து கல்வி கற்கும் இடத்தை வந்து ஓதும் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு திவாகர நிகண்டு சொல்லும். அதை வந்து கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு சீவக சிந்தாமணி சொல்லும். கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கம் டேஸ் தன்மையிலார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மயத்தால் இல் அப்படின்னு சொல்லிட்டு திரிகடுகம் சொல்லும். பெண்மை அறிவுயுறப் பீடங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்மைதான் ஒண்மையுற ஓங்கும் உலகு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சக்கரவர்த்தினி இதழில் வந்து சொல்லியிருப்பார். வினைப்பயன் மெய் உரு என்ற நான்கே வகைபெற வந்த உவமத் தோற்றம் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், ஊர்க்குறுமாக்கள் வெண்கோடு கழாஅலின் நீர்த்துறைப் படியும் பெருங்களிறு போல என்னாய்ப் பெரும நீன் ஒண்ணா தோற்கை அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லும். கண்ணீரை நீ துடைத்தபோது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல் உன் முகம் இருண்டு போயிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மௌன மயக்கங்கள் அந்த படைப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சுட்டும் விழிச் சுடர்தான் கண்ணம்மா நட்ட நடு நசியில் தெரியும் நட்சத்திரங்களடி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் கண்ணம்மா என் காதலி அந்த தலைப்பில் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், இறைச்சியில் பிறக்கும் பொருளுமா குலவே சிரத்தியில் மருங்கின் தெரியுமோர்க்கே அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், நசை பெரிது உடையார் நல்கலும் நல்குவார் பிடிப்பசி களைஇய பெருங்கை வேழம் அன்பின் தோழி அவர் சென்ற ஆறே அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகை சொல்லும். அடுத்து பாருங்கள், நம்மினும் சிறந்தது துவை ஆகுமென்று அன்னை கூறுநல் புன்னையது சிறப்பே அம்மா நாணுதும் நொம்மடு நகையே அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், பொன்னுக்கு ஞானத்தை வைத்தான் புவிபேணி வளர்த்திடும் ஈசன் பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை ஆற்றிடும் காணீர் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் பாடியிருப்பார். இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நிமிர்ந்தனன் நடைதான் எங்கே நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் வந்து பாடியிருப்பார். அடுத்து பாருங்கள், தண்டலை மயில்கள் ஆடத் தாமரை விளக்கம் தாங்க வண்டுகள் இனிது பாடா மருதம் வீற்றிருக்கும் ஆதே அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து பாடியிருப்பார். ஸோ இந்த வீடியோவில் வந்து போதும். நெக்ஸ்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.